பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் மனிதர்களுடைய சிந்தனை என்பது ஒவ்வொருத்தரை பொறுத்தும் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பொதுவாக ஒரு முஸ்லிம் என்ற வகையில் இரண்டு வார்த்தைகள் சொல்லும் பொழுது அவர்களுடைய சிந்தனைகள் இரண்டு விதமாக திரும்பும். அதில் ஒன்றுதான் நல்ல அமல்கள், இபாதத் என்ற ஒரு வார்த்தை. இன்னொன்று தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் என்ற இந்த வார்த்தை. நாங்கள் எல்லாரும் பார்ப்போம், தன்னை தானே கேட்டுக்கொள்ளும் பொழுது இபாதத் என்ற வார்த்தையை, அமல் என்ற வார்த்தையை சொல்லும் போது எங்கள் எல்லாருக்கும் எங்களோட மனசில் வாரது அது மௌத்துக்கு பின்னால் எங்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒன்று என்ற ஒரு சிந்தனை தான் அந்த இபாதத், அமல், ஈமான் இந்த வார்த்தைகளை கொண்டு எங்களோட எங்களுக்குள்ளால் உருவாகக்கூடிய எண்ணம். அதே போன்று தான் தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் என்று சொல்லும்போது ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் தானாகவே வரக்கூடிய ஒரு எண்ணம் தான் அதிலே பணம், லாபம், ஒரு வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, பணத்தை கொண்டு அனுபவிக்கும் என்ற ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை செல்லும். இது பொதுவாக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் கியாமத்துடைய நாளுக்கு மிகவும் நெருக்கமான காலம். Quran இலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், அல்லாஹ் இக்தரப என்ற வார்த்தையை பாவித்திருக்கிறான். கியாமத்துடைய நாள் என்பது மிகவும் சமீபித்து விட்டது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு ஃபித்னாக்கள், குழப்பங்கள் அதிகரித்தக்கூடிய அதிகரித்து இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நங் நம்மில் அதிகமான மக்கள் வித்தியாசமான பிரச்சனைகள், வித்தியாசமான குழப்பங்கள், கவலைகள், பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு இருப்போம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலத்தில் அதிகமான மக்களுக்கு அமல், இபாதத், மார்க்கம் என்பது ஒரு பாரமான விஷயம். தொழுகை என்று சொல்லும் பொழுது அது நாங்கள் தொழுவது கடமைக்காக. அஞ்சு நேரம் தொழுகிறோம். எதற்காக? அது ஒரு கடமை என்றதற்காக தொழுகிறோம். சந்தேகமில்லை, அதனை கடமைக்காக தொழுவதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தர காத்திருக்கிறான்.
நான் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் இபாதத் அமல் என்று சொல்லும் போது மறுமைக்குரியது, மௌத்துக்கு பின்னாலுள்ள வாழ்க்கைக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியது என்று எண்ணுவது அது வித்தியாசமானது. ஏனென்றால் இந்த உலகத்தில் அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய ஃபர்லாக இருக்கலாம், அது எந்த ஃபர்லாகவும் இருக்கலாம், கடமையாக இருக்கலாம், எந்த சுன்னத்தாகவும் இருக்கலாம். அதில் முதலாவது பெனிஃபிட், முதலாவது பலனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கைக்காகத்தான் வச்சிருக்கிறான். நீங்கள் எந்த ஃபர்லையும் எடுத்து பாருங்கள், எந்த அமலையும் எடுத்து பாருங்கள், படித்து பாருங்கள், அதில் முதலாவது அல்லாஹ் ஒரு லாபத்தை வச்சிருப்பான், இந்த உலக வாழ்க்கைக்குரிய ஒரு லாபத்தை தான். அதுக்கு பின்னால் தான் அந்த அமலை கொண்டு மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்குரிய வெற்றியை அல்லாஹ் வச்சிருப்பான். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இதில் முக்கியமான ஒரு விஷயம்தான், நாங்கள் எல்லாரும் அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு கடமை, அதுதான் தொழுகை. ஐந்து நேரத்துடைய ஃபர்லான தொழுகை. இந்த தொழுகையை இது ஒரு சைக்காலஜிக்கலி உங்களுடைய சிந்தனை ரீதியாக கொஞ்சம் எடுத்து பாருங்க. நாங்கள் எங்கள் அதிகமான மக்கள் இந்த தொழுகையை கடமைக்காக தொழுகிறோம். அதிகமானவர்களுக்கு நேரம் தவறி தொழுவோம். நேரம் தவறினாலும் அது கலாவாக முன்னால் தொழுது கொள்வோம். எதற்காக? கடமையை நிறைவேற்றுவதற்காக தொழுது கொள்வோம். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ கடமைகளை வைத்தாலும் ஒரே நாளில் பல தடவை நீ செய்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் வச்ச ஒரு கடமைதான் தொழுகை. யாரெல்லாம் இந்த தொழுகையை ஒரு கடமையாக மட்டும் கருதி தொழுது வருகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் சக்சஸ், வெற்றி என்பது கிட்டவாக மாட்டார். இந்த தொழுகை என்பது மனித வாழ்க்கையில் எல்லாரும் சொல்றதை போல எச்சில் துப்போது தொடக்கம் ஆட்சி செய்யும் வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றுதான் தொழுகை என்பது. மிகவும் ஆழமான ஒரு கருத்து இருப்பதனால், வாழ்க்கைக்கும் தொழுகைக்கும் ஆழமான ஒரு சம்பந்தம் இருக்கிறதுனால தான் அல்லாஹ் ஏனைய கடமைகளை விட ஒரு நாளைக்கு கட்டாயமாக நீ அஞ்சு நேரம் தொழுதே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த தொழுகையின் மூலம் நாங்கள் நினைப்பதை போல் இது கடமைக்காக செய்துவிட்டு முடித்தால் இது மௌத்துக்கு பின்னால் சுவர்க்கம் கிடைக்கும்.
ஆனால் இந்த தொழுகையை அல்லாஹ் நீ ஐந்து நேரம் தொழுதே ஆக வேண்டும் என்று கடமை ஆக்கி இந்த உலகத்தில் அல்லாஹ் என்ன லாபத்தை வச்சிருக்கிறான்? ஒரு மனித வாழ்க்கைக்கும் தொழுகைக்கும் என்ன ஒரு கனெக்ஷனை, சந் ஒரு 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 பிணைப்பை, ஒரு தொடர்பை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இது ஒரு விரிவான விடயம். நாம் இதனு இதனுடைய விடயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம், படிப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இதே போன்று ஒவ்வொரு இபாதத்துக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்குது. ஒன்று, அந்த இபாதத்தின் மூலமாக, அமலின் மூலமாக, அந்த செயலின் மூலமாக மௌத்துக்கு பின்னாலுள்ள வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனம். மனிதன்ற அடிப்படையில் நாங்கள் யோசிக்கிறது, இங்கே செய்கிற வேலை ஒன்றுக்கு எங்களுக்கு இங்கே ஒரு பிரயோசனம் இருக்கணுமே. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அமலுக்கும் வச்சிருக்கிறான். அதனை படிக்காமல் நாம் மேலோட்டமாக விளங்கிவிட்டு அதனை ஒரு கடமையாக, ஒரு சுன்னத்தென்ற அடிப்படையில் சும்மா செய்து விட்டிருப்பதனால்தான் அதனுடைய உள்ரங்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இதனை எப்படி சொல்லலாம்டா, ஏன் நாங்கள் இதுவரைக்கும் அமல்கள் செய்தும் அதனால் வாக்களிக்கப்பட்ட உலக லாபங்கள் எங்களுக்கு கிடைக்கலண்டா, இந்த அமலில் இந்த செயலில் எனக்கு இந்த உலகத்திலே இந்த லாபம் இருக்குது, இந்த பிரயோசனம் இருக்குது என்று எதுவரைக்கும் நானும் நீங்களும் விளங்கி கொள்ள மாட்டோமோ, எதுவரைக்கும் எனக்கும் உங்களுக்கும் அந்த அமலை அந்த செயலை செய்யும் போது உள்ளத்தில் அந்த உணர்வு வராதோ, இஹ்திசாப் ஆதரவு இருக்காதோ, அதுவரைக்கும் அந்த பலன் கிடைக்காது. அதுவரைக்கும் அந்த அமலை நானும் நீங்களும் ஃபர்துக்காக, கடமைக்காக, அல்லது சுன்னத்துக்காக, அல்லது முஸ்லிம் என்ற பேருக்காக செய்த அந்த கடமை மட்டும்தான் நிறைவேறும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு அமலையும் நேரம் எடுத்து விசேஷமாக அல்லாஹ் எதற்கு அதிகமாக ப்ரையாரிட்டி கொடுத்திருக்கிறானோ, முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். உதாரணமாக நான் சொன்னதை போல தொழுகை ஏனைய கடமைகளை விட ஒரு நாளைக்கு ஐந்து விடுத்தம் கடமையாக வச்சிருக்கிறான். எத்தனையோ இடங்களில் சுன்னத் நஃபில் என்று வச்சிருக்கிறான். அப்படி என்றால் அல்லாஹ் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறானோ அந்த அமலில் இருந்து ஏனைய சின்ன சின்ன அமல்கள் வரைக்கும் அல்லாஹ் என்னென்ன வாக்குறுதிகளை வைத்திருக்கிறான் இந்த உலக வாழ்க்கைக்கும் நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்கும், அதனை சரியாக தெரிந்து படிக்கும் பொழுது பாரமாக இருந்த இஸ்லாம் பாக்கியமாக நமக்கு மாறும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையை உணர்ந்து அமல்களில் வாக்களிக்கப்பட்ட அந்த வாக்குறுதிகளை உணர்ந்து அமல்களை, செயல்களை, இபாதத்துக்களை இன்பத்தோடு செய்யக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.